ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க அந்தணர் வானவரானினம், யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. செங்காந்தள் மலர் கார்த்திகை பூ, கார்த்திகை மாதம் மட்டுமே பூக்கக்கூடியது. 2025ஆம் ஆண்டு விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி இது பூத்திருக்கிறது. தூரத்திலிருந்து பார்த்தாலும் கண்ணை கவரக்கூடிய, பார்வையை கவரக்கூடிய மூன்று வண்ண பூக்கள். முதலிலே பச்சையாக இருக்கும் பூ பூக்கின்ற பொழுது, அதற்கு பிறகு மஞ்சளாகவும் பிறகு முழுமையாக சிவப்பாகவும் மாறிவிடுகிறது. இது தமிழரினுடைய தேசிய பூவாக கருதப்படுகிறது. இந்த இடத்திலே நான் தினமும் சென்று வருகிறேன். எப்பொழுது இந்த செடி வளர்ந்தது, எப்போது பூ பூத்தது என்று கண்டறியவே முடியவில்லை. திடீரென இந்த ஐப்பசி மாத இறுதியிலே கடைசி வாரத்திலே இது கிட்டத்தட்ட இப்பொழுது 1 2 3 4 5 6 7 8 8 பூக்கள் பூத்துவிட்டன. இதற்கு அருகிலேயே மற்ற இரண்டு செடி, ஒரு செடி கிட்டத்தட்ட வாடிய நிலையில் இருக்கிறது, மற்றொரு செடி பக்கவாட்டில் இருக்கிறது, பக்கத்தில் இருக்கிறது. இது எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை சார்ந்தே வளரக்கூடிய நிலையில் இருப்பதை பார்க்கிறோம். இதனுடைய செடிகள், இலைகள், பூக்கள் அனைத்துமே நச்சுத்தன்மை கொண்டவையாக கருதப்படுகிறது. இதிலிருந்து ஆயுர்வேதத்திலே சில மருந்துகள் செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. பூக்கள் மட்டுமல்ல, இதனுடைய இலைகள் கூட மிக அழகாக இருக்கிறது.